மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு என்னுடைய முதல் வணக்கம். சீக்கிரம் பேசி முடிச்சிடறேன், அவங்க டயத்தை வீணாக்க விரும்பல, நேராக மேட்டருக்கு வந்துடுறேன். முதல்ல இப்படி ஒரு விழாக்கு படத்தில் நடித்தவங்க இன்றைக்கி அந்த விழாவில் வந்து கலந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த விழா அழைப்புதலை ஏற்று யார் படம் யார் நடிச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃபோன் காலுக்கு மதித்து இங்கே வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண ஒவ்வொருத்தருமே பாதம் தொட்டு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். முதல்ல யாரோ படம் எடுக்கிறாங்க, யாரோ ரிலீஸ் பண்ணுறாங்க, யாரோ நடிக்கிறாங்க, இதில் நமக்கு என்ன இருக்குங்கிறது இல்லாமல் ஒரு நல்ல சினிமா எடுக்கிறவங்களுக்கு பின்னாடி பக்கத்தில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். தனஞ்சயன் சார் கூட அவருக்கு வேலை இருக்குது கிளம்புங்க சார் சொன்னாங்க. இல்லை சார் நீங்கள் தனியாக இருப்பீங்க, ஏன்னா எப்போவுமே இந்த கல்யாணத்தப்ப கூட ஒரு மாப்பிள்ளை தோழன் இருப்பாங்க, இதில் 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த கர்ச்சீப் எடுத்து கொடுத்துட்டு மனசு ஆறுதல் படுத்திட்டு, ஏய் நான் இருக்கேன்டா அமைதியாரு, கல்யாணம்லாம் அப்படி தான் பதட்டமாக இருக்கும், சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரிலீஸுக்கான ஒரு பதட்டமும் சூழல் இருக்கும்போது ஒரு ஆறுதலாக இல்லை சேரன் சார் எல்லாரும் போனாங்க கூட நான் இருக்கேன், நீங்கள் இருக்கேன், நீங்கள் பேசுகிற வரைக்கும் நான் இருக்கேன்னு சொன்ன உங்களுக்கு என்னுடைய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் சார். அதுக்கப்புறம் இங்கே வந்த ஒவ்வொருத்தருமே பரத்தாக இருக்கட்டும், ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் பிளான் பண்ணி இதுக்கு ப்ராப்பராக யார் ரிலீஸ் பண்ணணும், யார் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது இன்றைக்கி, யார் வரணும் யார் பண்ணணும்னு. இது எதையுமே எதிர்பார்க்காம இந்த மேடைக்கு கூப்பிட்டோடனே வந்த பரத் அவருக்கு முதல்ல நன்றி. பரத்துக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன், அவரை கிளம்பி கொஞ்சம் ஒர்க் இருக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னு போயிட்டாரு. ஏன்னா அந்த படம் ஃபஸ்ட்டு பரத் தான் நடிக்கிறதா இருந்தது, அவருக்கு போய் கதை சொல்கிறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கதைக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, பரத்தை வச்சு படம் பண்ணலான்னு பேசிட்டு இருந்தார். அதான் நான் சொன்னேன், நீங்கள் வாங்க பிரதர் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன். அவருக்கு அது இன்னும் தெரியாது, கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா அடுத்து ஒரு 3 படம் பண்ணுறதுக்கு அவர் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததாக நான் சினிமாவில் இருக்கனா இல்லையான்னு எல்லாருக்கும் ஒரு டவுட்டு. இந்த பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆளே காணோம், நெஞ்சுக்கு நீதி படம் பண்ணார். அப்புறம் மக்கள்கிட்ட எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நேரமும் எனக்கு தெரியறதில்ல, ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியும். அப்படி எனக்கு என்ன தெரியும், என்னால் என்ன முடியுங்கிறத நம்பி இன்னைக்கு ஒவ்வொரு வாய்ப்பை கொடுத்த என்னுடைய ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்குமே இந்த நேரத்தில் நான் அவங்களுடைய பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக எனக்கு பிக் பாஸுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வாத்தமிழாவுடைய producer Cheers Entertainment, Cheers Music, அவங்க அபி மேம்க்கு அண்ட் செல்வா சாருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு வெளியில் நான் ஷூட்டிங் போகிறேன், எல்லா ஊர்களுக்கு போகிறேன், எல்லா இடங்கள்லையும் அவங்க சொல்கிற ஃபஸ்ட்டு விஷயம் நெடுஞ்சாலை சார், மாயா சார், அடுத்து வந்து பிக் பாஸ் சார், அடுத்து இப்போ போய் சேர்ந்துருக்கிறது வந்து சார் உங்கள் வாத்தமிழ் நல்லா இருக்கு சார், அந்த ஷோ பயங்கரமாக பேசுகிறீங்க சார், அது நல்லா பண்ணுறீங்க சார், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நாங்கள் லைஃப்பில் என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க சார், அதை விடாமல் பண்ணுங்க சார்னு சொல்லும்போது ஒரு எளிவனுடைய குரலாக அந்த ஒரு ஷோ இன்னைக்கு உயிர்ப்போடு இருக்குன்னா, இப்படிப்பட்ட ஒரு Producer பணத்தை பார்க்காம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஷோவாக இன்னைக்கு மாறி இருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக. அவங்க என்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க. நான் உள்ளே வரும்போது, நான் உள்ளே வேணான்னு சொல்கிறதுக்காக தான் உள்ளே போனேன். நமக்கு இது எப்படி இவ்வளோ நேரம் பண்ண முடியும், நமக்கு நடிக்க தெரியும், அங்கே போய் ஷோ எப்படி ஹேண்டில் பண்ண பழக்கம் இல்லை. இல்லை இல்லை உன்னால் முடியும், ஃபஸ்ட்டு உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் சொன்னாங்க, நீ அப்படி இப்படிலாம் சொன்னாங்க, நீ இப்போ பயங்கரமாக பேசுவேன், பிக் பாஸில் அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன், எப்படி பேசுறியோ எனக்கு தெரியாது, கொஞ்சம் ஆர்என்டி பண்ண, நீ எவ்வளோ அடித்தாலும் தாங்குற ஆளாக இருக்க, அதனால் தைரியமாக வா, இந்த ஷோ பண்ண கரெக்டான ஆள் நீங்கள் தான். ஒரு 2-3 பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணோம், அதனால் கரெக்டான ஆடு நீ தான், நீ வா அப்படின்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டாங்க. ஸோ அவங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க, ஒரு வருஷம் அந்த ஷோ வந்து பல கிடச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள், அது ஒரு இடத்துக்கு போய் சேரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு வருஷம் அந்த ஷோ முடிஞ்சு லாஸ்ட் ஒரு ஃபியூ வீக்ஸ் மேக்ஸு டிஆர்பியில் இது வரைக்கும் கலைஞர் டிவிலே ஹையஸ்ட் டிஆர்பி வந்து ஒரு ஷோ வந்து ஹிட் ஆச்சு. அதாவது பக்திமான் மனைவிகளிடம் மாட்டிய கணவர்கள் அப்படிங்கிற அந்த ஷோ வந்து ஆல்மோஸ்ட் 1 பாயிண்ட்டுக்கு மேலே டிஆர்பி வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக அது இருந்துச்சு. கலைஞர் டிவின்னு கூப்பிட்டு எல்லாருமே பாராட்டினாங்க, மேம் எல்லாருமே பாராட்டினாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கப்புறம் ஷோ பண்ணுறாரு, டிவிக்கு போயிட்டாரு, படம் கிடம் பண்ணுறாரா ஒன்றுமே தெரில, ஆனால் ஆள் மட்டும் ஷூட்டிங் ஷூட்டிங் போயிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய இந்த இடைப்பட்ட காலத்தில் மற்றவங்க ஆடியோ லான்ச்சுக்கு வர்றது அதிகமாகிடுச்சு. நான் ஏன் ஆடியோ லான்ச்சுக்கு நானே வர்றது கொஞ்ச நாளுக்கு அப்புறம், சில வருஷங்களுக்கு அப்புறம் இப்போ தான் வரேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளருக்கு நான் நன்றி சொல்லணும். தயாரிக்கிறது வந்து முக்கியமாக தயாரிப்பாளருக்கு ஏன் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் பண்ணதுக்கு சூரி எனக்கு ரொம்ப நண்பர், லக்ஷ்மண் எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்டு, ஏற்கனவே படம் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப கொஞ்சம் எனக்கு கோவம் இருக்குது, எனக்கு எமோஷன்ஸ் இருக்குது, இப்போ இதெல்லாம் நான் இங்கே எதுவுமே உங்கள்கிட்ட காட்ட விரும்பலை. ஏன்னா நிறைய அவமானங்களை தாண்டி தான் ஒவ்வொரு கலைஞர்களுமே இந்த சினிமாவுக்கு வராங்க. அவமானப்படாத யாருமே வந்து வர முடியாது. இது எனக்கும் இந்த அது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பலாயிரம் தடவை பலாயிரம் தடவை அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, திருப்பும் நடந்துகிட்டே இருக்குது, இன்றைக்கி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எனக்கு மட்டும் இல்லை, சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே நடந்துட்டு இருக்குது. இது எனக்கு மட்டும் புதுசாலாம் இல்லை, அது சுந்தர் சாருக்கு நடக்குது, எனக்கு நடக்குது, மற்ற கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே நடக்குது. இந்த படம் ஏன் இப்போ சார் கூட சொன்னார், 27 நீங்கள் போட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா சார் படம் பார்த்துட்டாரு, தனஞ்சயன் சார் பார்த்துட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார், சின்சியரான ஒரு அட்டம்ப்ட் இந்த படத்தில் தெரியுது. அது ஒரு இயக்குனராக, ஒரு தயாரிப்பாளராக, நடிகராக, டெக்னீஷியனாக எல்லாரும் ஒரு சின்சியர் படம் எடுக்கணுங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அது போதும் சார். ஏன்னா 150 ரூபா கொடுத்து படம் பார்க்குறவனுக்கு எப்படிப்பட்ட படத்தை கொடுக்கணுங்கிறதான் எல்லாரும் கனவோட படம் எடுக்கிறோம், நான் உள்பட எல்லாருமே. ஆனால் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுற இடத்துல தான் ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கும், ஆனால் ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆன்சர் எழுதணும்னு நினைக்கிறோம், யாருக்கும் தெரியறதில்ல. ஏன்னா அவரை நோக்கி வைக்கப்பட்ட ஒரு கேள்வி, புது Producer ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் ஆரம்பிச்சார், அந்த படம் பாதியில நின்று போச்சு. அதுக்கப்புறமும் சினிமா அந்த குடும்பம் நம்பி அவரை சினிமாவுக்கு இங்கே அமுச்சு வச்சிருக்கு. எனக்கிட்ட சோரியா வந்து சொன்னார், சார் உங்களுக்கு ஒரு 20-25 நாள் டேட் இருக்கும், நீங்கள் வர்றீங்க, நல்லபடியாக நடிச்சு கொடுக்குறீங்க, கிளம்பிடுறீங்க, இவ்வளோதான் சூர்யா சொன்னார் என்கிட்ட. வேறு எதுவுமே நீங்கள் வந்து கதையை கேளுங்க, பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், வர்றீங்க, நடிக்கிறீங்க, கிளம்புறீங்க, இவ்வளோதான் நான் சொன்னார். சூர்யாக்காக சொன்னேன். சூர்யா யார் பண்ணுறாருன்னா லக்ஷ்மண் எல்லாமே டீமாக பண்ணுறாரு, புது Producer நம்மளை நம்பி வந்திருக்காரு பிரதர் அப்படின்னாரு. அதே மாதிரி நாங்கள் போனோம், நடித்தோம், வந்தோம், போனோம், நடித்தோம், வந்தோம். இப்படி 25 நாள் முடிஞ்சிச்சு. படம் முடிஞ்சது. எடுத்து அந்த படத்தை வந்து பார்த்தாரு, நாங்களும் பார்த்தோம். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு சஜஷன் சொன்னோம். அப்போ அவருக்கு சினிமா தெரியாது. அப்போ அவர் என்ன சொன்னார், இல்லை சார் நல்லா தான் இருக்குது, நம்ம பண்ணிடலான்னாரு. அவருக்கு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருந்துச்சு, எப்படி அவரை கன்வின்ஸ் பண்ணுறது எங்களுக்கு தெரியல. ஆல்ரெடி காசு செலவு பண்ணிட்டாரு, கொண்டு வந்த காசெல்லாம் கரைஞ்சு போச்சு. என்னடா படமா சொல்லி திருப்பி எடுக்கணுமே, இவங்க எல்லாம் சரியான ஆட்களா இல்லை நம்ம காசை கரைக்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணுறாங்களா அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அவருக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரில. நேராக வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் படம் காமிச்சார். உண்மையாகவே இன்னைக்கு நீங்கள் பார்த்த பாட்டு, நீங்கள் பார்த்த விஷுவல்ஸு எல்லாமே ஏற்கனவே எடுத்திருந்தது தான். அதில் கொஞ்சம் நேர்த்தியாக இன்னைக்கு எக்ஸ்ட்ரானரியாக அந்த படம் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இந்த படம் நகர்ந்துருக்குன்னா, இந்த படத்துக்கு முதல் பார்வையாளராக இருந்தது அவங்களுடைய 2 பொண்ணுங்க, அவங்க மனைவி. நீங்கள் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த படம் சிறந்த படமாக இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், படம் எடுத்துட்டீங்க, இவ்வளோ காசை போட்டு ஒரு நல்ல படமாக எடுக்க வேண்டியதானே, அதை ஏன்னாலும் பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு அந்த பிள்ளைங்க சொன்ன அந்த தைரியம் தன்னம்பிக்கை தான் வந்துட்டு அப்படி இப்படி சுறுசுறுப்பாக வந்தார். சார் அது என்னமோ சொன்னீங்களே சார், வாங்க சார், அதெல்லாம் கொஞ்சம் என்னமோ பேசிடலாம், டிஸ்கஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா அவர் அடுத்த வாரமே ரிலீஸ் பண்ணிடலான்ட்டாரு. நான் அடுத்த படத்துக்கு போகிறேன் சார், இதில் விட்டதெல்லாம் நான் அதில் பிடிச்சிக்கிறேன்னாரு. சார் விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன்னு இந்த சினிமாவில் அதை பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்கிறவங்க தான் இங்கே அதிகம். அதனால் ஒரு படம் எடுக்கும் போதே சரியாக எடுத்து அந்த பேனர் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டோம்னா சரியாக போயிடும்னு சொன்னால், அன்னைக்கு அவங்க வீட்டில் சொன்ன விஷயத்தை எல்லாருமே உட்காந்து கவனித்து ஒரு டீமாக பண்ணி, நாங்கள் போடாத சண்டை இல்லை. உண்மையாகவே சொல்கிறேன், சண்டைன்னா ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஸ்கஷன். அவர் ரொம்ப இன்னசென்ட்டு. இவர் எவ்வளோ இன்னசென்ட்னு கேட்டுட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ள ரத்த கொதிப்பை பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல, அப்படி இருப்பார் உள்ளுக்குள்ள. இவர் ஒன்று என்ன சார் நடக்குது? இல்லை சார் பாவம் அவர் ஏதோ கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காரு, யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கார். அவர் ரத்த கொதிப்பா இவர் இவ்வளோ தான் டீல் பண்ணுவார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு லவ் பண்ணுற மாதிரி தான். அவர் அங்கே டென்ஷன் ஆவார், பேசுவார். இவர்கிட்ட எந்த விதமான கூலாக இருப்பார், தண்ணி மாதிரி. அது எது ஊற்றினாலும் அணைஞ்சிரும். அதனால சுந்தர் சார்கிட்ட வேலை செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஸ்வீட் ஆக்சுவலாக. அவர் கோவப்பட்டு நீங்கள் பார்க்கவே முடியாது. அதிகபட்ச கோவம்னா அது கிடக்கிறா விடுங்க சார், இதுதான் அதிகபட்ச கோவம். அதை மீறி அவர் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு படம் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இன்னும் விஷயத்தை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் சார். ஒவ்வொரு நாளும் க்ளீன் செட்டில்மெண்ட்டு ஆன் டேட் அன்னைக்கே எனக்கு உள்பட எல்லாருக்கும் சம்பள பாக்கி இல்லாமல் கொடுத்த ஃபஸ்ட்டு திருப்பூர்லேருந்து வந்த ஒரு Producer.
அவருக்கு கடன் வாங்குறாரு. எது சார், என் ஆஃபீஸில் யாரும் வந்து நிற்கக்கூடாது சார், நான் கடன்காரன்னு சொல்லக்கூடாது சார், என்னை யாரும் வந்து தப்பாக பேசக்கூடாது சார். ஆன் டேட்டுக்கு செட்டில் பண்ணார். ஏன்னா சூர்யா சொல்லும் போதே ஒரு விஷயம் சொன்னார், ஒரு புது Producer படம் பண்ணும்போது நம்ம எப்போ டெக்னீஷியன் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா சார், அன்னன்னைக்கு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துடலாம் சார், 10 நாள் வச்சுக்கிட்டு பண்ணோன்னா அவங்களும் கொடுப்பாங்களோ இல்லையோ நம்பிக்கை இருக்கும். ஏன்னா பெரிய பேனர் மேலே நம்பிக்கை இருக்கும், 10 நாள் கழிச்சு பேமெண்ட் போடுவாங்க, 20 நாள் கழிச்சு பேமெண்ட் போடுவாங்க. ஆனால் மனோ கிரியேஷன்ஸ் நம்பி இன்னைக்கு எல்லா டெக்னீஷியனுக்கும் வந்து வேலை செய்வோம் சார். நான் உள்பட சம்பளம் கொடுக்கலன்னா கூட வந்து வேலை செய்வோம். ஏன்னா அடுத்தவங்க காசு நம்ம காசு மாதிரி நினச்சி வேலை செய்யக்கூடிய ஒரு Producer. அவங்க காசு நமக்கு எதுக்கு சார், கொடுத்துருவோம் சார், அப்புறமா பேசுவோம் சார் அப்படின்னு. ஆனால் சில நேரங்களில் கராராக பேசுவார். கண்டிஷன் அப்படிதான், வீட்டில் பொண்டாட்டி எப்படியோ அப்படிதான் அவரும் எங்ககிட்ட பொண்டாட்டியுமே நடந்துப்பார். சில நேரம் கொஞ்சம் கோவமா பேசுவார், அப்புறம் லவ் பண்ணுவார், அப்படி சாப்பாடை போட்டு அள்ளி திணிச்சிருவார், நம்மளால ஒன்றும் முடியாது. அதனால ஒரு அன்பான ராட்சசன்னு சொல்லலாம், ராட்சசின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆண். அதனால ஒரு அன்பான ராட்சசன் அவர். சினிமாவுக்கு இப்படிப்பட்ட Producer கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அடமெண்ட்டாக நான், Director லக்ஷ்மண், நாங்கள் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கோம் அவரை. ஒரே விஷயம் தான் சொன்னேன், இன்ன வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்க ஒரே விஷயம், ஏன் அவரோட நான் நிற்கிறேன் இந்த Audio Launch இல்லை ரிலீஸ்க்கு அப்புறம் எப்போனாலும் அவரோட நண்பரை நான் சம்பாதிச்சிருக்க விஷயம் என்னென்னா, சினிமாவுக்கு ஒரு நல்ல Producer வந்தார், அவரை சரியாக வழி நடத்தணும், சரியாக அந்த ஒரு நல்ல படம் பண்ணுச்சுங்கிற சந்தோஷத்தோட ஒரு மனுஷன் வெளில போகணும். தப்பாக ஒரு படம் பண்ணோம், தப்பாக கைட் பண்ணோம், காசை வந்து தப்பாக மிஸ்யூஸ் பண்ணோன்னு இல்லாமல் இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு சரியான முயற்சியாக எடுத்து தரன் வந்து எல்லாமே வந்து கூடுதல் செலவு இருந்தாலும் இந்த படத்துக்கு பரவாயில்ல சார் இது. அதனால தான் இப்போ சார் சொன்ன ஸ்கேலுக்கு இந்த படம் மாறினதுக்கான காரணம் என்னென்னா, அடுத்து 25 நாள் நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படம் ஒரு 45 நாள் 48 நாள் ஒரு பெரிய படத்துக்கான செலவை இன்னைக்கு இந்த படம் பண்ணி இந்த நம்பிக்கையோடு வந்திருக்கு. அடுத்து அவர்கிட்ட வச்ச ஒரு கேள்வி, ஆரியை நம்பி எதுக்கு இவ்வளோ காசு போட்டு படம் எடுக்கிறீங்க? அவர் வந்து பிக் பாஸ் போயிருக்காரு, அவர் ஆல்ரெடி படம் பண்ணி அவர் பல வருஷம் ஆச்சு. அவர் தேட்டருக்கு வந்து அவருக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, எல்லாம் இப்போ என்ன பெரிய குறை, மண்டை குழம்பி போய் தர்றாங்க, எனக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குன்னு யாருக்குமே தெரில, எனக்குமே தெரில. அதாவது ஓடலைன்னா ஓடலைன்னு சொல்லி ஒரு நம்பரை சொல்லலாம், ஓடி இருந்தால் ஓடி இருக்குன்னு சொல்லி ஒரு நம்பரை சொல்லலாம். ரெண்டுமே சொல்ல முடியாத ஒரு நம்பர் இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட அவர் வந்து பேசியிருந்தார். அவர் சொன்ன விஷயம், சார் இந்த பக்கம் மைனஸ்லையும் இல்லை, இந்த பக்கம் ப்ளஸ்லையும் இல்லை, நான் சேஃபாக இருக்கேன் சார். ஏன்னா ஜீரோவுக்கு பக்கத்தில் எத்தனை நம்பர் வேணால் போடலாம் சார், ஆனால் மைனஸில் போயிட்டா தான் திருப்பி எடுத்துகிட்டு வர்றது கஷ்டம் சார். யாருக்கும் அறிமுகம் இல்லாத ஒரு முகத்தை நான் எடுத்துகிட்டு வரல. ஆனால் இந்த படம் மூலியமாக நான் எப்படி நீங்கள் நெடுஞ்சாலை ஒரு படம் ஒரு பெரிய வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு, எப்படி மாயா உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு, அப்புறம் நாகேஸ்வரிங்கம், ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குதோ, இன்றைக்கு வெற்றி அடைஞ்ச ஹீரோக்கள் நிறைய பேர் இருக்காங்க, பிஸ்னஸ் உள்ள ஹீரோக்கள். அவர் சொன்ன விஷயம், அவர்கிட்ட சொன்ன விஷயம், வெற்றி அடைஞ்ச ஹீரோக்கள் பல பேர் இருக்காங்க. இன்னொன்று, அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரக்கூடிய ஹீரோக்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில போராடக்கூடிய பல நல்ல ஹீரோக்கள் இந்த சினிமாவில் இருக்காங்க சார். அவங்களுக்கான வாய்ப்புங்கிறது வந்து இங்கே யாரோ ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுத்து தான் சார் எல்லாருக்கும் நடந்திருக்கு.
ஏன்னா அவருக்கு இவ்வளோ புரிதல் இருக்கும்னு எனக்குமே தெரியல சார். ரஜினியை ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது யாருக்கும் தெரியாதுல்ல சார். இன்றைக்கி நமக்கு ரஜினி சார், இன்றைக்கி விஜய் சார், இன்றைக்கி அஜித் சார், யார் எப்போ மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது சார். ஒரு படம் தான் அவங்க வாழ்க்கையை மாற்றிருக்கு சார். காந்தாராங்கிற ஒரு படம் கர்நாடகத்துலேருந்து இன்றைக்கி வந்ததுக்கப்புறம் அந்த ஹீரோ நமக்கு யாருக்குமே தெரியாதுல்ல சார். ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது தெரியாது. எந்த நம்பிக்கையில் அவங்களுக்கு 30 கோடி போட்டு காசு எடுத்தாங்க, அந்த நம்பிக்கை ஏன் சார் நமக்கு இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த கேள்வியை அதே லவ் டுடே படமாக இருக்கட்டும், இவர் சொன்ன உதாரணம் சொன்னது. அப்போது யாரையோ நம்பி யாரையோ காசு போட்டால் தான் சார் இந்த படம் ஜெயிக்க முடியும். அப்படி யாரையோ நம்பி போடுறதுக்கு நான் உங்களை நம்பி காசு போட்டேன் சார், கட்டாயம் இந்த படம் எனக்கு கரை சேர்க்கும் சார், அதனால நான் கவலைப்படலை சார். அதுக்கப்புறம் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்குற ரிலீஸில் இருக்கக்கூடிய சிரமங்கள், அவர் எஃப்எம்எஸ் பிஸ்னஸ் இதெல்லாம் பேசும்போது நிறைய சிக்கல்களை தாண்டி எனக்கு தெரிஞ்சு வடிவேல் சொல்ற டைலாக் மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு Producer ஆக மாறிட்டார். குனிகிறாரு, அடி இந்த பக்கம் அடிங்கடா அந்த பக்கம் அடிங்கடா, இப்படி கேட்குறீங்களா அப்படின்னு ஆள் டைரக்டாரு. ஸோ ஏன்னா அவருக்கு இங்கே தெரியல, முன்னாடி சொல்லும்போது அதுக்கு வந்து அவருக்கு ஃபஸ்ட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு சார். இங்கே ஃப்ரெஷ் ஒரு இடத்துல பிஸ்னஸ் பேசும்போது கரெக்டாக ஒரு கைட்லைனை போகலைன்னா சுற்றிடும் சார் அப்படிங்கும்போது இப்போ அவரை நிறைய பேர் சுத்தல விட்றாங்க. இப்போ கொஞ்சம் ட்ரெயின் ஆகிட்டு அவரை எல்லாத்தையும் சுத்தல விட்றாரு. இவ்வளோதானே படம், வாங்க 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 பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் 27 ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட அதான் சொன்னார், இல்லை சார் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து 2 மாதம் வந்து நமக்கு லீவு இல்லை சார், எக்ஸாம் வருது, நிறைய பணம் போட்டிருக்கு சார், பண்ணிட்டோம், ஜனநாயகன் தள்ளி போச்சு சார், இந்த கேப்பை ஃபில் பண்ணுறோமோ இல்லையோ சார், நாம் தேட்டரை ஃபில் பண்ணுவோம் சார்னு சொன்னார். கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய படம் வரலாம் சார், தேட்டரை ஃபில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம் கொடுத்துருவோம் சார் அப்படிங்கிற ஒரு நல்ல முயற்சியோட இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு ஆதங்கம் கோபம் இதெல்லாம் சொன்னதுக்கு பின்னாடி என்ன விஷயம்னா, எங்கோ ஒருத்தர் யாரோ ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. இல்லைன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் நம்ம நன்றியுள்ள இதாக இருக்கணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட தயாரிப்பாளருக்கு நான் நன்றியுள்ள ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் உதவி இந்த படம் பண்ணோம், ஜெயிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நான் 5 கோடி ரூபா போட்டு இன்னைக்கு படத்தை பண்ணுறவருக்கு நான் கொடுத்த இந்த சின்ன காசு ஒன்றும் பெரிய காசு கிடையாது. ஆனால் நான் காசு கொடுக்குறேன்னு இது ஏன் படத்துக்கு காசு கொடுக்கல, இது நம்ம படம். நாங்கள் சார் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு இடத்துக்கு நான் இந்த படத்தை நம்பலைன்னா அப்போ யாரை நம்புவா? எனக்கு ஒரே கேள்விதான் இருந்தது. நானே இந்த படத்தை நம்பலை அப்படின்னா நானே போக, அப்போ இந்த சுயநலமாக ஒரு இடத்துல இருக்கும்போது என் சம்பளம் எனக்கு கொடுத்துருங்க சார் நான் வாங்கிட்டு போகிறேன்னு இல்லாமல் நாம எல்லாம் ஒரு இடத்துல நின்று இந்த படம் பண்ணணுங்கிற முடிவோடு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரே விஷயம் சார், இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு எனக்கு வந்து. ஏன்னா எனக்கு இது சினிமாவுக்கு வரும்போது சொன்னாங்க, இந்த மூஞ்சியெல்லாம் யார் பாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மூஞ்சியை நம்ம ஒரு இடத்துக்கு போராடி வர வேண்டியது, இது எல்லாருக்கும் நடக்கிற விஷயம். ஆனால் இப்போ சொன்ன விஷயம் சார், அவர் பிக் பாஸ்க்கு வந்தார், 16 கோடி ஓட்டு போட்டாங்க, அவருக்கு எந்த மக்கள் வந்து தேட்டருக்கு ஓப்பனிங் வரும், எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க சார் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க.
நான் அவங்களுக்கெல்லாம் ஒரே பதில் தான் இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயமா நான் பதில் சொல்கிறேன். நான் பிக் பாஸ்குள்ளே போகும்போது எனக்கு இத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க, எனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு இருக்கும், எதுவுமே எனக்கு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் சினிமாவுக்கு வந்த காலத்துலேருந்து என் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்கோ, 10 ரூபா இருக்குன்னா என் குடும்பத்துக்கான தேவைக்கு போக 1 ரூபாயோ 4 நாவோ செலவு பண்ண அந்த மக்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் செலவு பண்ணுங்கிற என்னோட எண்ணங்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மாறல. கோடிக்கணக்கில் சம்பாரிச்சதுக்கப்புறம் இந்த சமூகத்துக்கு செய்வோம்னு நினைக்கல. அன்னைக்கு காசு இல்லாத போதும் போராட்டத்தில் போய் உட்கார்ந்தோம், சமூகத்துக்கு வேலையை செஞ்சோம். அப்போது இன்னைக்கு நம்ம உள்ளே போகும்போது எனக்கு அன்னைக்கு நான் என்னுடைய வேலையை நான் செய்கிறேன், அது சரியாக இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லையா எதை சரி பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள், திருத்திக்கணும், அவ்வளோதான் எல்லாருக்கும் வாய்ப்பு. அதனால எல்லாருமே பிறக்கும் போது இங்கே யாரும் ஸ்டாராக வந்தெல்லாம் பிறக்கிறது இல்லை. இங்கே stars are made not born. இதை முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாளைக்கு நீங்களும் ஸ்டார் தான், அவரும் ஸ்டார் தான், அவரும் ஸ்டார் தான். நாளைக்கு இந்த நான் அடுத்த படம் பண்ணுறேன், எனக்கு மாரி சார் உட்காந்துருக்காரு, என்னுடைய கேமராமேன் உட்காந்துருக்காரு, மியூசிக் Director ஹமரா உட்காந்துருக்காரு, பாண்டியன் உட்காந்துருக்காங்க. They are next stars. அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஸ்டார்ஸ் தான் அவங்க எல்லாருமே. அப்போ எங்கோ ஒரு இடத்துல யாரோ ஒரு நம்பிக்கையாக கொடுக்குற வாய்ப்பு தான் ஒரு மனிதனை இங்கே மாற்றுது. அப்போது அவங்க எல்லாருக்கும் இந்த படமாக மூலியமாக நான் சொல்லுகிற ஒரே வாய்ப்பு, என்னை நோக்கி எரிந்த கற்களை எல்லாம் ஒரு பூக்களாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் ஒரு நல்ல படம் கொடுக்கணுங்கிற பொறுப்புணர்ச்சி அதை எனக்கு கொடுக்குதே தவிர இந்த கோபமே கிடையாது. நல்ல படம் கொடுத்து எடுத்துகிட்டு வரேன், வாங்க போராடுவோம், மக்களை நோக்கி ஒரு படத்தை கொடுக்கறதுக்கான என்ன முயற்சியோ அதை பண்ணியிருக்கோம். அதில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க, அடுத்த படம் திருத்திக்கிறோம், இவ்வளோதான். இந்த படத்தோட முயற்சியும் அப்படிதான். ஒரு நல்ல படமாக எடுத்தாச்சு, எங்கள் அறிவுக்கு உட்பட்ட ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கோம், ஒரு தரமான ஒரு படத்தை எடுத்திருக்கோம். மியூசிக் Director அவருடைய உழைப்பை போட்டிருக்காரு, Director போட்டிருக்காரு, கேமராமேன் போட்டிருக்காரு, ஃபைட் மாஸ்டர் போட்டிருக்காரு. இந்த படத்தில் என்னைக்கும் நான் செத்துருப்பேன் ஆக்சுவலாக. அது ஆக்சுவலாக ஒரு day night 38 hours shoot பண்ணோம். காலையில் 6 மணிக்கு முத நாள் ஆரம்பித்து அப்படியே ஃபுல்லாக ஷூட் பண்ணி அப்படியே காலையில் 7-8 மணிக்கு போய் அந்த மொட்டை மாடியில் அந்த மாடியில் வந்து ஒரு ஷாட் இருக்கும், மேலே ஏறி எனக்கு நான் அதான் ஃபுல் நேரம் தூக்கம் இல்லை, மேலே போய் நின்றுருக்கோம். போதும்னு சொன்னாங்க இவங்க, வேணாம் சார் வாங்க சார் போதும்னாங்க. ஒரு ட்ரான் ஷாட் மேலே இருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு மேலே போய் உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துலையே ட்ரெஸ் மாற்றிட்டு மேலே 7 மணிக்கு நல்லா பார்த்துங்க அங்கேயே படுத்துக்கிட்டு அங்கேயே மேலே போகணும் சார், கீழே போனால் லைட் ஆகிடும், ஏன்னா அடுத்து கால் ஷீட் வந்துடும் சொல்லிட்டு அங்கே மாற்றிட்டு அந்த உச்சியில் போய் நிற்கிற ஒரு ஷாட்டு அந்த மேலே அந்த இதில் எனக்கு ஏசி லெக்மெண்ட் ஆச்சு. மேலே நின்றுட்டு இருக்கேன், காற்று அடிக்குது, ஒரு செகண்ட் அசைஞ்சிட்டேன். அங்கேருந்து அன்றைக்கே கீழே விழுந்துருப்பேன். அன்றைக்கி தான் ரியலைஸ் பண்ணேன், சினிமா பேஷனாக லவ் பண்ணால் நான் இவ்வளோ வெறித்தனமாக பண்ணக்கூடாது, நம்மளை நம்பி குடும்பம் இருக்குன்னு ஒரு பயத்தை கிரியேட் பண்ண இடம் எனக்கு அந்த இடம். இல்லை இல்லை அது ஒரு ஷாட் எடுத்துடலாம் சார், வாங்க சார், ஏன்னா இவர் ஃபீல் பண்ணிட்டார், மேலே போகலாம் சார், லேட் ஆச்சு நாளைக்கு எடுத்துக்கலாம். நாங்கள் ஏன் இதை சொல்கிறேன்னா, சினிமாவை பேஷனோட வேலை செய்யக்கூடிய எத்தனையோ பேர் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கான வாய்ப்பை ஒரு இடத்த கொடுக்கக்கூடிய இயக்குனரும் அதுக்கான ப்ரொடியூசரும் கிடைக்கும் போது சரியாக பயன்படுத்திக்கிற ஒரு வாய்ப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். இப்போ நான் அந்த கோபம் ஆதங்கள்லாம் சொன்ன விஷயத்துக்கு நான் பதில் சொல்கிறேன் என்னன்னா, சார் எனக்கு ஓட்டு போடும்போது இவ்வளோ பேர் 16.5 கோடி பேர் ஓட்டு போட்டாங்க சார். யார் ஓட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது சார். யார் வந்து எனக்கு ஜெயிக்க வைப்பாங்கன்னு தெரியாது. எனக்கு அவங்க கப்பை குத்தி கொடுப்பாங்கன்னு எனக்கு வரல. இன்ன வரைக்கும் இந்த 9வது சீசன் போச்சு, இன்ன வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு இடத்துல நான் என்னவா இருந்தேங்கிறதுக்கு தான் எனக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த படம் என்னவா இருக்குன்னு பார்த்தா அதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. ஆனால் முன்னாடியே ஜட்ஜ் பண்ணாதீங்க. இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இவன் ஏன் வரணும் அவன் ஏன் வரணும்னு ஏன் கேட்குறீங்க? யார் வேணா அந்த சினிமாவுக்கு வரட்டும். ஒரு பேரியரை ஒரு தடுக்க ஒரு விஷயமா ஏன் அதை ஒரு இடத்துக்கு இவர் முன்னுக்கு வந்தால் என்ன நடந்துற போகுது, அவர் அதில் என்னால் என்ன நடந்துற போகுது? நான் ஒரே விஷயம் சொல்லுவேன், இருக்கிறவங்ககிட்ட காசு வந்தால் இருக்கிற இடத்துல போய் சேரும், இல்லாதவங்ககிட்ட காசு வந்தால் 100 பேருக்கு போய் சேரும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஒரு Producer நாளைக்கு ஜெயிச்சாருன்னா 100 படம் இல்லாதவங்களுக்கு படம் எடுப்பார், 100 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஒரு Producer ஜெயிச்சாருன்னா 100 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாரு. ஏன்னா தன்னம்பிக்கை. சினிமா ஒரு சினிமா நல்ல சினிமா எடுத்தா ஓட வைப்பாங்கன்னு நம்பிக்கையை யார் கொடுப்பா? தனஞ்சயன் வந்து இன்னைக்கு உட்காரணும்னு அவசியமே இல்லை அவருக்கு. அவருக்கு நிறைய வேலை இருக்கு. அவர் அப்பவே போறேன்னு சொன்ன போயிருக்கலாம். ஆனா நான் பேசி முடிக்க இல்லை சார், அது நல்லா இருக்காது சார், நீங்க பேசி வரீங்க சார் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல. இது போது சார். இந்த மாதிரி மனிதர்கள் இந்த சினிமாவில் சம்பாரிச்சதே ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறேன். அப்போ இப்போ பிக் பாஸ் போகும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் எப்படி உள்ள போனேனோ, இப்போ எலெக்ஷன் டைம், எனக்கு ஓட்டு போட்ட வாக்காளர்கள் நம்பி தான் இந்த படம் எடுத்திருக்கிறேன். அவங்கள நம்பி தான் 27ஆம் தேதி வர்றோம். ஏன்னா சொன்ன வார்த்தை அது ஒன்று மாதிரி சார், அவர் ஓட்டு போட்டவங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க ஒய்ஃபு ஸ்ரீலங்கனா இருக்கலாம், அவங்கெல்லாம் அப்போ பார்த்தாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மூஞ்சியை பார்த்து யார் தேட்டருக்கு வராங்கன்னு பார்க்கலான்னு ஒரு இடத்துல கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க, சேலஞ்சும் பண்ணியிருக்காங்க. இந்த சேலஞ்சை நான் ஒரு இடத்துல என்ன சொல்கிறேன்னா, நான் நல்ல படம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் பாருங்க, நல்லா இல்லையா விமர்சனம் பண்ணுங்க, திருப்பிக்கிட்டு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு தான் வருவேன். ஓட மாட்டேன் பயந்து எங்கேயும். இந்த சினிமாவை விட்டு நான் ஓட மாட்டேன். ஏன்னா அந்த 20 வருஷமா அந்த சினிமாவை விட்டு என்னைக்கோ ஓடி இருக்கணும், நான் என்னைக்கோ ஓடி இருக்கணும். நீங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனங்களையும் அது எது சரியா இருக்கோ எடுத்துக்கிட்டு திருப்ப வரேன். ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க வந்து படம் பார்க்குறாங்களா, ஸ்ரீலங்கன் தமிழர்கள் வந்து படம் பார்க்குறாங்க, அவங்களெல்லாம் அவங்க பார்த்து ஓட வச்சிருவாங்களா, இல்லை இந்த மூஞ்சியெல்லாம் இங்கே பார்ப்பாங்களாங்கிற விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, படம் பாருங்க, எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நடிப்பு நல்லா இல்லையா சொல்லுங்க, திருத்திக்கிறோம், நல்லபடியாக அடுத்த படம் எடுத்துகிட்டு வரோம். ஆனால் யார் வரணும் யார் வரக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு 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 படம் எடுத்துகிட்டு வரதுனால இவரெல்லாம் ஏன் ஜெயிக்க வைக்கணுங்கிற இந்த இடத்துக்கு நம்ம போகவே வேணாம். யார் வேணால் இங்கே ஜெயிக்கணும் சார், யார் வேணால் இங்கே வரட்டும் சார். ஒரு நல்ல படம் எடுத்துகிட்டு வந்தால் அதை கொண்டாந்து சேர்க்கறதுக்கான முயற்சியை ஒரு தயாரிப்பாளர் காசு போட்டு படம் பண்ணும்போது அதை அதுக்கு பாராட்டுற விஷயம் இல்லைன்னா கூட அதை நசுக்கிற வேலை இங்கே இருக்கக்கூடாது. அதை தான் இங்கே தனஞ்சயன் சார் சொன்னார். அதனால இந்த படத்தோட கண்டென்ட் தான் பேசணும். நான் அதிகம் பேசக்கூடாதுன்னு நினச்ச ஒரு விஷயம், குறிப்பாக அவருக்கு நன்றி சொல்றதுக்காக அந்த டைம் எடுத்துக்கிட்டேன். நான் சொல்லி இந்த படத்தை கொண்டு வந்து பிப்ரவரி 27ஆம் தேதி யார் பொறுப்பில் இந்த படத்தை கொடுக்குறேன்னா, நீங்கள் சொன்ன அதே மக்களுடைய பொறுப்புக்கிட்ட தான் அந்த படம் கொடுக்குறேன். ஏன்னா நான் ஒரு வருஷமாக ஒரு பொறுப்புள்ள ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஒரு பொறுப்புள்ள ஒரு தகப்பனா, ஒரு பொறுப்புள்ள ஒரு நடிகனா, இந்த சமூகத்தின் மேல் அக்கறையுள்ள ஒரு மனிதனா, நீங்கள் வேணா என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஒரு நல்ல படம் எடுத்து வந்து கொடுக்கணுங்கிற முயற்சியோடு வந்திருக்கோம். இது நல்லா இருக்குது அப்படின்னா பாராட்டுங்க, சரியா இல்லைன்னா சொல்லுங்கள், திருத்திக்கணும். ஸோ பிப்ரவரி 27ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு நல்ல முயற்சியாக, கூட்டு முயற்சியாக அந்த படம் வருது, தேட்டருக்கு வருது. எல்லாரும் வந்து பார்த்து, தேட்டரில் வந்து பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். இதற்கு பின்னாடி எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம்தான், கிளிஷேவான ஒரு பயலாக். இந்த குடும்ப வாழும், அவர் வாழும், நான் வாழ்வேன், இதெல்லாம் கரெக்டு. ஒரே ஒரு விஷயம்தான், நேர்மையாக உழைச்சா, நேர்மையாக ஒரு படம் எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் தேட்டருக்கு வந்து நேர்மையாக பார்த்து அதை சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கை மட்டும்தான் ஒரு புது ப்ரொடியூசரை கொண்டு வரும், இன்னொரு புது கலைஞர்களை உருவாக்கும். நல்ல சினிமா தமிழில் வரல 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 வரலன்னா நீங்கள் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா கட்டாயம் வரும். அப்படி ஒரு சினிமாவாக அதை ஒரு முயற்சியை நாங்கள் நினச்சி எடுத்திருக்கோம். அது சரியாக இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு வந்து எங்களை எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் ஜெயிச்சானா எங்களை மாதிரி 100 பேருக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அது பிரஜனுக்கு எல்லாருக்குமே நிறைய வாய்ப்பு கொடுப்பாரு. ஸோ thanks to Prajan. இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்குமே என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். சூர்யா, கார்த்தி மேக்கப் மேன், முருகா வந்து கூ கார்த்தியோடைய வரிகள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய அந்த பாடல் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப வருத்தம் படுத்த லவ் சாங்கை இன்னும் கொஞ்சம் கிராண்டாக விஷுவல் பண்ணான்னு அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அவர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருமே ஃபீல் பண்ணுறாரு, இது கொஞ்சம் அப்படி எடுத்துக்கலாம்ல சார், பாட்டு செம்மையாக இருக்குன்னு சொல்லி. மேமும் சொன்னாங்க அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்த படத்துக்கு எனக்கு பாட்டு 2 பாட்டு எழுதியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும் பிரதர். தொடர்ச்சியாக வேலை செய்வோம். இந்த சினிமா நல்ல கவிஞர்களை கொண்டாடிய ஒரு சினிமா. நாளைக்கு நீங்கள் கண்ணதாசன் மாதிரி, வாலி ஐயா மாதிரி நிறைய நல்ல நல்ல பாடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கவிஞராக நீங்கள் வரணும்னு கட்டாயம் வாழ்த்துறேன். அப்புறம் தரன், எனக்கு நல்ல பாட்டு கொடுத்துருக்கீங்க தரன். மாலை பொழுது மயத்திற்கு அப்புறம் அப்பா பொண்ணுக்கு ஒரு சாங், என் பொண்ணு வந்து அந்த பாட்டை பார்த்துட்டு பயங்கர ஃபீலிங்ஸு, நீ என்னப்பா அந்த பொண்ணெல்லாம் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்க, என்ன எப்படி இது கொஞ்சலான்ட்டு. இப்போ வேற பாட்டை போட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா கூட அனுப்பிச்சிட்டா, அந்த பொண்ணை தூக்கி சுற்றுற இவன் என்ன பார்க்குறான் ஒரு மாதிரியா பா அப்படிங்கிறா. ஸோ அதனால் அந்த பாட்டு அவளுக்கு ரொம்ப, நான் சொன்னேன் திருப்ப அதே மாதிரி உனக்கு ஒரு உன்னை ஷூட் பண்ணுறேன், உன்னை அது மாதிரி எடுத்து நான் கொஞ்சிறேன்னு அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். வேணாமா, வெக்கத்தை பாரு. ஸோ அதனால் அந்த அளவுக்கு அவளுக்கு அந்த பாட்டு பார்த்துட்டு பொசசிவ் ஆயிடுச்சு. மகள்களை பெற்ற அப்பாக்கள் எல்லாரும் காலங்காலமாக கொண்டாடக்கூடிய ஒரு பாடலை கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என்னோட பெரிய நன்றி. ஏன்னா உளலாயிங்கிற வார்த்தையை கேட்காம ஒவ்வொரு தகப்பனும் கடந்து போக முடியாது. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பாடல். அந்த சிங்கர்ஸ் வந்து எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஒளிப்பதிவாளர் லக்ஷ்மண், நாங்கள்லாம் புழிஞ்சிருக்கோம் அவரா, அவரும் வச்சு செஞ்சுருக்கோம் அவர். ஸோ இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பிரேக்கு. அப்புறம் டேஞ்சர் மணி ஃபைட்டு வந்து ரொம்ப அந்த இன்டர்வல் பிளாக் ஃபைட் வந்து ரொம்ப மெனக்கெட்டு நாங்கள் பண்ண ஒரு ஃபைட்டு. குறிப்பாக ஒரு 4-5 நாள் நாங்கள் ட்ரிகர்ஸ் எல்லாம் பண்ணி அதை ரெக்கி பண்ணி எடுத்த ஒரு ஃபைட்டு வந்து கிளைமேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டாக வந்திருக்கு.
ஏன்னா 2-3 படம் அவர் தொடர்ச்சியாக வேலை பார்த்துருக்கோம். அதில் தான் எனக்கு காலில் முடிஞ்சிருச்சுன்னாரு. நான் அந்த பார்க்கூர்லாம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிறைய சாணி போட்டிருந்தாங்க. ஓடி வந்து ஜம்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தான் கொஞ்சம் ஆர்வ கோளராச்சே, இல்லை இல்லை அது வரேன் துரத்தி தானே போனோம், நான் கொஞ்சம் லென்த் எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். அதை அங்கே கல் இருந்தது, நம்ம அதை பார்க்கல. ஷூவில் ஏறி அடித்தோன்னே அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிச்சு. அதோட ஒரு 6 மாதம் பிரச்சனை. அங்கே போனோடனே வாத்தமலை ஷோவுக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏண்டா ஷோ போயிட்டு ஒரு காலை பார்த்துட்டு வர மாட்டியா? ஏன்னா அங்கே உட்காந்துட்டு ஷோ நான் உட்காந்து நிறைய அந்த இடையில பார்த்தீங்கன்னா உட்காந்து ஷோ பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த ஃபைட்டெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்காரு. எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் கார்த்தி வந்து இந்த படத்தில் இதுக்கப்புறம் நிறைய படம் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. கார்த்தி ரெடியாக இருந்துக்கங்க, உங்கள் டேட்ஸ் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நடிப்பை நான் வந்து நிறையா கற்றுக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உதவி செய்கிற மனிதர்கள் வளர்ந்தால் தான் நிறைய பேருக்கு நம்ம சம்பாதிச்சா நிறைய பேருக்கு செய்ய முடியும். அதனால் அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் சீரியஸாக சொல்கிறேன், உங்கள் முகத்துக்கும் உங்கள் நடிப்புக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒன்று இருக்கும்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்குது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில். அதனால் அதை நல்லபடியாக இந்த போராடி உங்ககிட்ட வாங்கிட்டார் எல்லாத்தையும். அடுத்த படத்துக்கு அந்த போராட்டத்தை குறைச்சிட்டு நீங்களாவே இயல்பாக நடிக்கிற இப்போ தயாராகிட்டீங்கன்னா ஒரு சீசன் நடிகர் ஆகிடுவீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோட நன்றி. அதுக்கப்புறம் நம்ம யூடியூபர் பாய்ஸ், இந்த படத்தில் யூடியூபர் பாய்ஸ் கேங் இருக்குது. ஸோ எல்லாருமே இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, அவங்க இப்போ அவன் வந்து விஜய் ஆகிட்டான், ஒருத்தன் வந்து பிளாகர் ஆகிட்டாங்க, எல்லாரும் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட டீம் யுனைட்டி எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. வாங்கடா எல்லாரும் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொன்னேன். ஒரு ஆள் வரல, 2 ஆள் வரல, நாங்கள் வரமாட்டோம் சார்ட்டாங்க. அது எல்லாம் வந்ததுக்கு எங்கே இந்த எல்லாம் இல்லை சார், எங்கள் டீம் வந்தால் தான் நாங்கள் ஃபோட்டோக்கே வருவோம்னு சொல்லிட்டு அந்த டீம் மெயின் கேட் அவன் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய உழைப்பும் ஒரு முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியது. முக்கியமாக அந்த குழந்தை சில வாடகை இது தயவு செஞ்சு ஒரு பெரிய கைதட்டு கொடுத்துருங்க. ஏன்னா நாங்கள் தூக்கம் முழிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த குழந்தை வந்து அத்தனை நாள் தூக்கம் முழிச்சு எந்திரிச்சோடனே வந்து டம்முன்னு அடிச்சோன்னா ஃபீல் பண்ணுடா, கொஞ்சம் அழுடா, கொஞ்சம் சோகமாயிடுறா. ஏன்னா அது வந்து பேச முடியாத குழந்தை வரையா, அதுக்கு ரியாக்ஷன் பண்ண அது வந்து சீசன்ட் ஆயிடுச்சு. நாங்கள் எதாவது கூப்பிட்டு பண்ணோன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அது சீசன்டாக அது ரியாக்ஷன்லேயே ஆயிடுச்சு. ஸோ பல்லு விழுந்துருச்சு. அதனால் வளர்றதுக்குள்ளே படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம், பல்லு விழுறதுக்குள்ளன்னு சொல்லிட்டு 27ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம். ரொம்ப நன்றி, நல்லா பண்ணியிருக்க. அவங்க பேரண்ட்ஸுக்கும் என்னோட பெரிய நன்றி. எந்த வித இடைஞ்சல் கொடுக்காம, எந்த வித டார்ச்சரும் வழக்கமான ஹீரோயின் அம்மாக்கள் டார்ச்சர் மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக கூட இருந்து நல்லபடியாக முடிங்க சார்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அழகாக பண்ணாங்க. Thanks சொல்லும். ஓகே, ஸோ எல்லாரும் வந்து இருந்து இந்த படத்துக்கு இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு நன்றி. பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நான் சொல்லுகிற ஒரே ஒரு கோரிக்கை இதுதான். நீங்கள் ரொம்ப வருஷமாக என்னை பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப வருஷமாக நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒன்று சொல்லியிருக்கீங்க.
இது என்னுடைய பட விழாவாக இல்லாமல் இது நம்முடைய பட விழாவாக, உங்கள் குடும்ப விழாவாக இது இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் நிறைய விழாக்களுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கேன். என்னுடைய விழாவில் நான் பேசுகிற நேரமாக இதில் இருப்பதில் நான் வைக்கக்கூடிய உங்கள் கோரிக்கை, இந்த படம் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். நான் ஒரே ஒரு சொல்லு, இந்த படம் நல்லா இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு ட்விட்டும் ஒவ்வொரு செய்தியும் தான் இப்படிப்பட்ட தயாரிப்பாளரை கொண்டாடும். ஏன்னா இதுக்கு பெரிய கூட்டு வந்து இங்கே நாங்கள் பிரம்மாண்டமாக பண்ண முடியாது. அவர் பிரம்மாண்டமாக படத்தை செலவு பண்ணிட்டாரு. ப்ரொமோஷனுக்கும் எங்களால் என்ன சக்திக்கு உட்பட்டதோ அவர் பெஸ்ட்டாக செய்ய முயற்சி பண்ணுறாரு. ஸோ ஊடக நண்பர்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒளியின் வெளிச்சத்தில் தான் இந்த படத்தின் வெற்றி இருக்கிறது. ஸோ இந்த படத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். அடுத்தது எலெக்ஷனில் ஓட்டு போட போகிற மக்கள்கிட்ட இந்த படத்தை ஒப்படைச்சிட்டேன். ஸோ யாரை ஜெயிக்க வைக்கணுங்கிறத அவங்க முடிவு பண்ணட்டும். 27ஆம் தேதி என்னுடைய முடிவு என்னன்னு எனக்கு தெரியும். எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறாங்க முடியும் மக்கள் முடிவு பண்ணட்டும். நன்றி, வணக்கம்.